என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் திட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் ரீச் ஆனது நம்ம டிடி சேனல் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறுலேயும் மிகப்பெரிய அளவில் பாப்புலர் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் மக்கள் வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்கான முன்னெச்சரிக்கையாக நகைக்கடன்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக உருவாகக்கூடிய தவேகாவுடைய நிலைப்பாடு என்ன, டிஎம்கே வந்து நிலைப்பாடு என்ன, ஏடிஎம்கேவோட நிலைப்பாடு என்ன, யார் எவ்வளவு நகையை வைக்கிறதுக்கான திட்டமிடுதலை கொண்டுட்டு வர போகிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முக்கியமாக வந்து ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்ட, அதாவது இவங்களுக்கெல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட, இவங்களுக்கெல்லாம் நகைக்கடன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா திமுகவில், அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து கிடைக்கும். அந்த அவங்க யாரு அப்படிங்கிற ஒரு ஒரு டாப்பிக்கை இந்த வீடியோவில் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பாருங்க. பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பாருங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வியூகமாக வந்து தேர்தல் அறிவிக்கையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிக்க போகிறதுனாங்கன்னா நகைக்கடன் திட்டம், பயிர்க்கடன் திட்டம், இன்னும் சொன்னால் கல்வி கடன் தள்ளுபடி, இன்னும் சொல்லப்போனால் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சில கண்டிஷன்கள் இருக்குது. நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஒரு கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசு ஊழியர்கள், பென்ஷன் வாங்குறவங்க, சொந்த வீடு இருக்கிறவங்க, சொந்த கார் இருக்கிறவங்க, அஞ்சு லட்சத்துக்கு மேலே வருமானம் இருக்கிறவங்களுக்குலாம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தள்ளுபடி கிடையாது, சத்தியமாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க திமுகவில். அவங்கெல்லாம் மேல்முறையீடு செஞ்சுட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. மேல்முறையீடு செஞ்சும் அவங்களுக்கு பணம் வரல. ஸோ இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா, தமிழ் தா தவெகவுடைய விஜயகாந்த் அவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா டிஎம்கேவோட சேர போகிறதில்ல. அதாவது தவெகவோட விஜய் ஏடிஎம்கேவோட சேர போகிறதில்ல. இப்போ தவெகவோட விஜய் பாஜகவோட சேர போகிறதில்ல. யாருடைய கூட்டணி அமைக்க போகிறாங்க, அவங்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதே சமயத்தில் அவங்க நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சால் வேற லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மிகப்பெரிய டேலண்ட் பர்சனாக இருக்கிற விஜய், அவருடைய ரசிகர்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க பார்த்துட்டு சந்தோஷப்படுவீங்க, கை தட்டுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு கண்டிப்பாக தேவை, தவெகவுடைய விஜய் ரசிகர்களுடைய சப்போர்ட். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே. இப்போ அவங்க பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்ட்டாங்க. பாஜகவோட கூட்டணி வச்சா நகைக்கடன் தள்ளுபடிக்கான பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுகவோட பிரமுகர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான மந்திரி, அவர் விலகி போயிட்டார். இப்போ அவர் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வமும் விலகி போயிட்டார். அவரும் இப்போ எடப்பாடியோட கூட்டணி சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கூட்டணினா அவங்க த அவங்களோட தாய் கட்சி தான் அது அதிமுக. அதுக்குள்ளே வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. வந்தாங்கன்னு சொன்னால் கட்சியை பலப்படுத்துறதுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த கட்சியை வந்து கொண்டுட்டு போக போகிறாங்க. ஆனால் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு எடப்பாடி திரு பழனிசாமி. அதே சமயத்தில் பாமக ஏன் இடதுசாரிகள் கூட்டணி அவங்களுங்கிறதுல மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி அமைஞ்சதுன்னா அவங்களுடைய வியூகம் எப்படி இருக்கும்னு தெரியல. அவங்க வந்து கிட்டத்தட்ட மகளிருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் நகைக்கடன் தள்ளுபடியில் அஞ்சு சவரன் நகை கடன் தள்ளுபடிக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ நிலைப்பாடு இதுதான். ஏற்கனவே கலைஞர் வந்து அஞ்சு பவுன் ஆறு பவுன் நகையெல்லாம் கடன் தள்ளுபடியை கொடுத்தாரு. திமுக தலைவர் இப்போ இருக்கக்கூடிய எடப்பாடி மு க ஸ்டாலின் அவர்கள் நான் அஞ்சு பவுன் சார் நகை கடன் நாற்பது கிராம் தள்ளுபடி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்து முடிச்சிட்டாரு. ஸோ முப்பதாயிரம் பேர் கிட்டத்தட்ட வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்லி வங்கிகளுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்ப போறதாகவும் சொல்லிட்டு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகே, இப்போ அஞ்சு லட்சம் வருமானம் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக தள்ளுபடி கிடைக்கும், பென்ஷன் வாங்குறவங்களுக்கும் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதே சமயத்தில் டிஎம்கே ஏடிஎம்கே செய்யாத ஒரு முக்கிய முக்கியம் வாய்ந்த ஒரு பொறுப்பை இப்போ தவெக கையில் எடுக்க போறதாகவும் சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொன்னால் அவங்களோட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ரகசியம் என்னங்கிறத இது வரைக்கும் யாருக்காதுலையுமே விழுவல. விஜய் அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஆனந்த் புஸ்ஸி அவர் வந்து பேட்டி கொடுக்க போறாரு. அதே அடிப்படையில் மாநில செயலாளர்கள் மத்தியில் ஒரு பிரபலமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கல்வி கடன், மகளிர் சுய உதவி குழு கடன், பயிர்க்கடன், இந்த தள்ளுபடிக்கான வேலை இது நடக்க போகுது. அதே அடிப்படையில் எவ்வளவு கிராம் தள்ளுபடி பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு ரகசியமான ஒரு செய்திகள் வந்துகிட்டே இருக்கிற அடிப்படையில் நம்ம அதை சேகரித்து கண்டிப்பாக நான் உங்ககிட்ட நான் சொல்றேன் நண்பர்களே. இந்த முறை கண்டிப்பாக மூணு பொண்ணு நகைங்கிறது உத்தரவாதமாக ஆயிடுச்சு. ஆனால் அரசு ஊழியர்கள் நம்ம ஏற்கனவே ரிஜெக்ட் பண்ண அத்தனை பேருக்குமே இந்த தடவை கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், அரசு ஊழியர்கள், சொந்த வீடு இருக்கிறவங்க, பென்ஷன் இருக்கு வாங்குறவங்க, கார் இருக்கிறவங்க, அஞ்சு லட்சத்துக்கு மேலே வருமானம் வந்தாலும் சரி உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு செய்தியாளர் செய்திகள்ல வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கிற அடிப்படையில் தமிழ் மக்களே பொறுமையாக இருங்க, நகையை வச்சுட்டு பொறுமையாக இருங்க. வட்டியும் தேவையில்லை, அசலும் தேவையில்லை, உங்கள் நகை உங்ககிட்ட வந்துடும். வாங்கின பணத்தை நீங்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், நகைக்கு வந்து டெபாசிட் பண்ணலாம், புதுசாக நகை வாங்கலாம், கா இன்னும் சொல்லப்போனால் துணிகள் வாங்கலாம், நிறைய விஷயங்கள் போகலாம், மணக்கட்டு வாங்கலாம், கோல்டே நீங்கள் திரும்பவும் வாங்கி மறுபடியும் நீங்கள் வந்து கோல்டு நீங்கள் வந்து நகை லோன் வைக்கலாம். ஆனால் ஒருத்தருக்கு ஒரு லோன் மட்டும் தான் தள்ளுபடி கிடைக்கும். ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி ஒரு ரேஷன் கார்டில் ஒருத்தருக்கு தான் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணியிருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கு. கண்டிப்பாக அந்த ஹாப்பியாக அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு நீங்கள் அப்படியே வச்சிடாதீங்க, நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. புதிய நண்பர் யார் இந்த டிடி சேனல் ஓப்பன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் அடுத்தடுத்த வீடியோவில். சுட சுட நன்றி.